இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. தொடர்ச்சியாக இன்றைய தலைப்பு போது என்ன விடயத்தை கதைக்க போன்றோம்னா, இந்த சுற்றுச்சூழல் என்கிற விடயத்தை கதைக்கலாம். அண்மைத்த நாட்களிலே வந்து இப்பொழுது மழைக்காலம் போன்ற ஒரு நிலைப்பாடு தான் எங்களுடைய சூழலிலே இருக்கிறது. அதாவது மழைக்காலம் வடகிழ் பருவப்பெயர்ச்சி காற்று ஆரம்பிக்க போகிறது. பத்தாம் மாதம் எப்பொழுதும் மூன்று பத்தாம் மாதம் மூன்று கிழமைகள் தாண்ட எப்பொழுதும் மழை பெய்வது என்கிற ஒரு எங்களுடைய காலநிலை சூழ்நிலையை பொறுத்து நாங்கள் எதிர்பார்க்கலாம் மழையினை. ஒரு பத்தாம் மாதம் வந்தால் ஒரு மூன்று கிழமையால் அது விரல மழை காலம் ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்லலாம். ஆனால் இப்பொழுதே ஆங்காங்கே மழைகள் ஆரம்பித்து விட்டது. ஆகவே மழையினுடைய அந்த தாக்கம் அந்த சுற்றுச்சூழலிலே பாரிய ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர காத்திருக்கிறது. ஆகவே நாங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். அதே போன்று டெங்கு தொடர்பான விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது செய்திகளிலே நாங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம், காற்று மாசு விரைந்து கட்டுப்படுத்த வேண்டும், யாழ் மாநகர சபைக்கு நீதிமன்ற அதிரடி உத்தரவு என்ற ஒரு செய்தி, யாழ்ப்பாணத்திலே காற்று மாசுபாடு என்கிற விடயம். அவை இவற்றுக்கெல்லாம் இந்த மாசுபாடுகள் அல்லது சூழல் பாதுகாப்புக்கெல்லாம் நாம் தான் எங்களுடைய மனிதர்களுடைய செயற்பாடுகள், மக்களுடைய செயற்பாடுகள் தான் காரணமாக பெரும்பாலும் இருக்கிறது. அதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். காற்று மாசடைகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? ரசாயனங்கள் அல்லது சுற்றுச்சூழலுக்கு எதிரான பொருட்களை நாங்கள் எரிப்பதனால் வந்து காற்று மாசடைதல் என்பது மிக பிரதானமாக ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்று தொழிற்சாலை கழிவுகள் புகை மண்டலத்தினூடாக கலக்கின்ற பொழுது, தொழிற்சாலை கழிவுகள் என்கின்ற பொழுது அதாவது வாயு கலவைகள் வெளியேறுகின்ற, இப்போ நான் தொழிற்சாலையிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களிலிருந்து வெளியேறுகின்ற அந்த வாயுக்கள் இருக்கிறது தானே, கழிவு வாயுக்கள் அல்லது வளிமண்டலத்தை சேருகின்ற அல்லது நாங்கள் எரிக்கின்ற குப்பைகள், அதாவது சூழலுக்கு சீர்கேடான பொருட்கள், பொலித்தீன்கள், பைகள், தேவையற்ற பொருட்களை நாங்கள் சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகின்ற பொருட்களை எரிக்கின்ற பொழுது அதனுடைய அந்த புகை வந்து வாயு மண்டலத்தில் சேர்கின்ற பொழுது காற்று மாசு ஏற்படும். இப்படி ஒரு நிலைப்பாடெல்லாம் இருக்கிறது. காசு மாற்று அதிகரிக்கிறது என்றால் வாகனத்தினுடைய புகை என்கின்ற விடயங்களையும் பார்க்க வேண்டும். என்னதான் வாகன பரிசோதனைகளிலே புகை பரிசோதனை செய்தாலும் ஆங்காங்கே ஒரு சிலருடைய வாகனங்களிலே இந்த புகை சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கிறது. இப்படி வளிமண்டலத்திலே கலக்கின்ற நச்சான இந்த அல்லது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அல்லது சூழலுக்கு மாசை கொடுக்கக்கூடிய இந்த புகை காற்று உடன் கலப்பதனால் கூட எங்களுடைய சுற்றுச்சூழல் வந்து மாசுபடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த காற்று மாசை குறைக்க வேண்டுமாக இருந்தால் முடிந்தவரை குப்பைகளை வந்து நாங்கள் எரிப்பதை தவிர்த்து இந்த இப்பொழுது யாழ் மாநகர சபை அல்லது அந்தந்த பிரதேசத்தினுடைய பிரதேச சபைகள் எல்லாம் குப்பைகளை தரம் பிரித்து வேண்டுகிறார்கள். பொலித்தீன் அல்லது போத்தல்கள் அல்லது உக்கும் உக்கா பொருட்கள் எல்லாம் தரம் பிரித்து வேண்டுகிறார்கள். நாங்கள் வீடுகளிலே அவற்றை எரிப்பதையோ அல்லது புதைப்பதையோ தவிர்த்து, பலர் புதைக்கிறோம், ஆனால் பொலித்தீன்கள் எல்லாம் உக்காது, அது மாசுபாடை தான் கொடுக்கும், நில மாசடைவை கொண்டு வரும். அவை நிலத்தை பாதுகாக்க வேண்டும், நிலத்துடைய மண்வளம் கெடாமல் இருக்க வேண்டும், நிலத்திலே பயிர் செய்ய வேண்டும், அல்லது நிலத்திலே நாங்கள் சிறப்பாக அதனுடைய வளத்தை பேண வேண்டுமாக இருந்தால், விவசாய நிலமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால், தேவையற்ற பொலித்தீன்கள் அல்லது உட்காத பொருட்களை நாங்கள் தாப்பதையெல்லாம் தடுத்து அவற்றை மீள் சுழற்சிகளுக்கு உட்படுத்தக்கூடிய விதத்திலே, சூழலை பாதுகாக்கக்கூடிய விதத்திலே நாங்கள் இன்று மாநகர சபை பிரத பிரதேச சபைகளுக்கு இந்த பொருட்களை அவர்கள் வருகின்ற கிழமைகளில், ஏனென்றால் இப்பொழுது பிரதேசங்கள் தோறும் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் அவர்கள் வருகை தருவார்கள் குப்பைகளை எடுப்பதற்காக. ஒரு பிரதேசத்திலே திங்கட்கிழமையினால் இன்னொரு பிரதேசத்திலே செவ்வாய்க்கிழமையெல்லாம் இருக்கும். அப்படி அந்த நேரங்களிலே நாங்கள் அதை பிரித்து அவர்களிடம் கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கும் இலகுவாக இருக்கும். ஏனென்றால் ஒரு குப்பைகளை கொண்டு அவர்கள் தரம் பிரித்து அவர்கள் மினக்கிடுவதை விட நாங்களே பிரித்து இதுதான் என்று அவர்களுக்கு ஏற்ற விதத்தில் கொடுத்தால் அவர்களும் அடுத்த மீள் சுழற்சிக்கு அல்லது அவர்களுடைய அடுத்த கட்டத்துக்கு அது சுகமாக இலகுவாக இருக்கும். இது சூழல் பாதுகாப்பிலே மிக முக்கியமாக இருக்கிறது. இப்பொழுது பிரதேச சபைகளிலே சில இடங்களிலே வந்து இந்த பொலித்தீன்களை தடை செய்வது பற்றிய விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது லஞ்ச் ஷீட், குறிப்பாக லஞ்ச் ஷீட்டை தடை செய்வது விடயங்கள் வந்து சில பிரதேச சபைகளிலே நகர சபைகளிலே வந்து பேசுபொருளாக இருக்கிறது. தங்களுடைய பிரதேசங்களிலே அல்லது தங்களுடைய நகரங்களிலே அதை தடை செய்வது தொடர்பாக கதைக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் அதெல்லாம் சுற்றுச்சூழலுக்கு மாசு அல்லது சுற்றுச்சூழலுக்கு பிரதான ஆபத்தான காரணங்களாக இருப்பதால் எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பிரதேசம் நகரம் சார்ந்தவர்கள் சிந்தித்து அந்த சபைகளினூடாக நடவடிக்கை எடுக்க தொடங்கிவிட்டார்கள். அவை அதிகரித்து வருகின்ற இந்த பாவனைகள் அதிக ஆபத்தை தான் எங்களுடைய சமூகத்துக்கு கொடுக்கும். அதை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அடுத்து இன்று இந்த மழை ஆரம்பித்து விட்டது என்பதால் நாங்கள் சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நீர் வழிந்தோடக்கூடிய விதத்திலே வடிகான்கள் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயப்பாடு இருக்கிறது. அதே போன்று நிலத்தடி நீர் மாசுபடாமல் இருப்பதற்காக எங்களுடைய வழிமுறைகளை செய்ய வேண்டும். என்னால் நிலத்தடி நீர் என்று மாசுபடுவதனால் தான் நாங்கள் சுத்தமான நீரை அதிகமாக பெற முடிவது இல்லை. அது நகரப்புறங்களிலே குறிப்பாக நெருக்கமாக இருக்கின்ற பிரதேசங்களிலே நீர் நிலத்தடி நீர் வந்து மாசுபடுவது என்பது அதிகமாக இருக்கும். ஏனென்றால் கிணறுக்கு பக்கத்திலே வந்து இந்த நாங்கள் மெலக்குழிகளை எல்லாம் வெட்டி வைத்திருப்போம் இல்லையா? ஆகவே அவற்றை அந்த கணக்குகளை பார்த்து சிலர் அதை அனுமானத்துடன் வெட்டுவதில்லை, தங்களுடைய இஷ்டத்தை சிலர் வெட்டியிருப்பார்கள் அல்லது நெரு இட நெருக்கடி காரணமாகவும் அவ்வாறான நிலைப்பாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் நிலத்திலே வந்து நீரை உறிஞ்சக்கூடிய நிலைமையில் எங்களுடைய பிரதேசத்தை அல்லது எங்களுடைய வீடுகளை அல்லது எங்களுடைய வளவுகளை வைத்திருப்பதில்லை. எல்லா இடமுமே நாங்கள் வந்து கொங்கிரீட்டுகளை போட்டு நிலத்தை வந்து அப்படியே அடைத்து வைத்திருப்போம். இப்போ கொங்கிரீட் போட்டு சீமேந்திரனால் நிலத்தை வந்து நாங்கள் அழகுக்காகவோ அல்லது எங்களுடைய அந்த மழைக்காலம் என்றால் சேறு சிதம்பம் என்பதற்காக போட்ட அந்த நிலங்கள் எல்லாம் நீரை வந்து என்ன செய்யும், உறிஞ்ச விடாது, நிலத்தடியிலே நீரை உறிஞ்ச விடாது. ஆகவே அந்த நீர்கள் எல்லாம் எண்ணத்தை அப்படியே வெள்ளமாக பெருக்கெடுத்து எங்களுடைய பிரதேசத்தை அழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. முன்னைய காலங்களிலெல்லாம் நீர் வழிந்தோடி குளங்களையோ அல்லது ஆறுகளையோ அல்லது நீர்நிலைகளையோ அடையக்கூடிய விதத்திலே தான் அந்த காலத்திலே வந்து அமைப்புகள் எல்லாம் இருந்தது. நில வடிகான்கள்லாம் அதற்காகத்தான் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வடிகான்களிலே புற்கள் அதிகமாக வளர்ந்திருப்பதும், அங்கே குப்பைகள், கூளங்கள் அல்லது மற்றவர்கள் தங்களுடைய கழிவுப் பொருட்களை, வீட்டு கழிவுப் பொருட்களை கொட்டுவது அல்லது பொதுவான இடத்து பிரதேசத்தான கழிவுகளை கொட்டி நீரை ஓடப்படாமல் செய்து அந்த இடங்களிலே வந்து தடைகளை ஏற்படுத்தி அங்கு நுழம்பு பெருக்கம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கத்திலே வந்து நீர் வடிந்தோட முடியாமல் தேங்கி அதிலே துர்நாற்றம் வீசக்கூடியதாகவும் அதிலிருந்து நோய்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், அதிலே கிருமிகள் உருவாகி அதை அண்மித்த சூழலே நோய் நிலைகளை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. இதனால் சுற்றுச்சூழல் என்பது ஒரு கேள்விக்குறியான விதமாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் இன்னொன்றை யோசிக்க வேண்டும். பலர் நாங்கள் சொல்லுகிறோம், இன்று வீதியோரங்களிலே இந்த கரைகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், முன்னைய காலங்களிலே வீதியோரங்களுடைய கரைகள் நல்ல சுத்தமாக இருக்கும். இரண்டு கரையும் பாதசாரிகள் போகக்கூடியதாக நடந்து போகலாம், அல்லது சைக்கிளிலே போகின்றவர்கள் கரையாக செல்வதற்கெல்லாம் இந்த இரண்டு பக்கமும் காபட் இடப்பட்டிருக்கின்ற பிரதேசத்துக்கு சூழ்ந்திருக்கிற இரண்டு சைட்டை நீங்கள் பார்த்தா தெரியும். அவ்வளவு தூரத்துக்கு அந்த பக்கங்கள் எல்லாம் இப்பொழுது பற்றைகளாக அல்லது கற்கள் குவிகளாக அல்லது சீமெந்து கட்டுகளாக நிரப்பப்பட்டிருக்கிறது. அதனால் மழை பெய்கின்ற காலத்தில் என்ன செய்கிறது என்றால், மழை வந்து வழிந்தோட முடியாமல் அல்லது மழையினுடைய நீர் வந்து நிலத்தடியால் நிலத்தினால் அகத்துறிஞ்சப்படாமல் நிலத்துக்குள்ளே போக முடியாமல் அவை என்ன செய்கிறது, வெள்ளமாக பெருக்கெடுக்கிறது. அதிலேயே நீர் தேங்கி நிற்கிறது. அது வத்தாது, வத்தாமல் அப்படியே இருந்திருந்து அது போக்குவரத்திலே சேரும் சகதியுமாகி அந்த நிலம் இன்னும் மோசமடைகிற நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே இங்கே என்ன செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே வீதிகள் எங்களுடைய எங்களுக்கான வீதி பகுதி இருக்கும். ஒரு வீடு என்றால் அது முன்பக்கம் வீதியாக இருக்கின்ற பொழுது முன்னுக்கு ஒரு ஒரு எல்லை பகுதிகள் இருக்கும் இல்லையா, ரெண்டு சைடு. அதை முடிந்தவரை எங்களுடைய பகுதிகளிலே நாங்கள் இந்த கற்கள், குவியல்கள், புற்கள் அல்லது சீமெந்தினால் இருக்கின்ற ஏதாவது கான்கிரீட் கட்டுகளாக இருந்தால் அல்லது கட்டிடங்களாக நிலத்தடியோடு சேர்ந்து கட்டப்பட்ட கட்டுகளாக இருந்தால் அவற்றை உடைத்து அவற்றை நிரவாமல் சீமெந்துகளால் நிரவாமல் நாங்கள் அதை மண் நிலமாக பேணுகின்ற பொழுது மழை பெய்கின்ற பொழுது வெள்ளம் வீடுகளுக்குள் வராமல் அதிலேயே அந்த நிலமே வந்து அதை உறிஞ்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பை அது கொடுக்கும், அந்த நிலத்தடிக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். ஆனால் நாம் நீரை ஓடவிடாமல் அதனுடைய பாதைகளை எல்லாம் தடை செய்துவிட்டு பின்பு வீட்டுக்குள் வெள்ளம் பெறுகிறது என்றால் எந்தவித பிரயோசனமும் இல்லை. காரணம் என்னவென்றால் இதுதான், நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ற விதத்தில் எங்களை அல்லது எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் சீரமைக்கவில்லை என்று சொல்லலாம் இல்லையா கார்த்திகாயனி?
நிச்சயமாக தான் நிறைய விடயங்களை அண்ணா எங்களுடன் பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக இந்த காற்று மாசு என்பது யாழ் நகர பகுதிகளில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்றாக நாங்கள் செய்திகளின் ஊடாக அறிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். அதிலும் குறிப்பாக இந்த தரத்தை பேண வேண்டும், இனி இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய யாழ் மாநகர சபைக்கும் இது தொடர்பான அறிவுறுத்தல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தினால். இது தனி தனி அதிகாரிகள் சார்ந்து எடுக்கக்கூடிய ஒரு நடைமுறையாகவோ அல்லது இதற்குரிய துறை சார்ந்து, திணைக்களம் சார்ந்து, அரசாங்கம் சார்ந்துதான் இதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அல்லாது ஒட்டுமொத்த பொதுமக்கள் நாங்களுமே இது தொடர்பான கரிசனையுடன் செயல்பட வேண்டும் அப்படி என்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் கூறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
உண்மையிலே. ஆகவே சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற விதத்தில் எங்களை நாங்கள் தயார்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக இந்த சுற்றுச்சூழல் வாரம் ஆரம்பிக்க போகின்றது. அதாவது நாளைய தினம் சுற்றுச்சூழல் தினமாக அனுஷ்டிக்கப்பட போன்ற ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த நாங்கள் தலைப்பு பகுதியை உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஆகவே முடிந்தவரை சுற்றுச்சூழலை நீங்கள் பேணி பாதுகாக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு தரம் தங்கள் தங்களுடைய பிரதேசம் சார்ந்து செய்தாலே சுற்றுச்சூழல் என்பது சுகாதாரமாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியாக சந்திக்கலாம். விடைபெற நாங்கள் எனது அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கார்த்தியாயினி. நன்றி.